கலந்து கொண்டுள்ளார்பாமிநாதன் அவர்கள அமைச்சரன் திரு சேகர்பாபா அவர்களே அக்கா கல்வழி செல்வராஜ் அவர்களே வடக்கத்துக்குரிய சென்னை மாநிலச்சுடைய மேயர் சகோதரி பிரியா அவர்களே சட்டமன்ற உறுப்பினர்கள் அண்ணன் தாயகம் கவி அவர்களே சகோதரர் வெற்றி அவர்களே சகோதர் ஜோசப் சர்மர் அவர்களே துறையினுடைய அரசு செயலாளர் திரு ராஜாராமன் ஐஏஎஸ் அவர்களே துறையினுடைய இயக்குனர் மருத்துவர் வைத்தியநாதன் ஐஏஎஸ் அவர்களே துணை மேயர் மகேஷ்குமார் அவர்களே துணைக்கலை இயக்குனர் திரு அமிர்தம் அவர்களே வீட்டு வசதி வாரிய தலைவர் பூச்சி முருகன் அவர்களே இன்றைக்கு விருதுகளை பெறப்போகின்ற அனைத்து திரைப்பட கலைஞர்களே நண்பர்களே சின்னத்திரை கலைஞர்களே எம்ஜிஆர் திரைப்படம் மற்றும் தொலைக்காட்சி பயிற்சி நிறுவனத்துடைய மாணவர்களே மாணவிகளே தயாரிப்பாளர் சங்கம் இயக்குநர் சங்கம் நடிகர் சங்கம் உள்ளிட்ட அனைத்து சங்கங்களுடைய நிர்வாகிகளே பத்திரிகை மற்றும் தொலைக்காட்சி நண்பர்களே ஐந்து அரசு அலுவலர்களே அனைவருக்கும் இனிய மாலை வணக்கத்தை தெரிவித்துக் கொள்கின்றேன் தமிழ்நாடு அரசுடைய சிறந்த திரைப்பட விருது விருது தமிழ்நாடு அரசு எம்ஜிஆர் திரைப்படம் மற்றும் தொலைக்காட்சி பயிற்சி நிறுவனத்துடைய மாணவர் விருது ஆகியவற்றை இங்கே மிகுந்த மகிழ்ச்சி அடைகின்றோம் இன்னைக்கு இந்தியாவிலேயே ரொம்ப ஒரு வைப்ரண்டான ஒரு இண்டஸ்ட்ரினா நம்முடைய தமிழ் பிலிம் இண்டஸ்ட்ரின்னு சொன்னா மிகையாகாது வருஷம் வருஷம் ஒவ்வொரு சேனலையும் ஒவ்வொரு முக்கியமான படங்களை நம்முடைய தமிழ் திரையுலகம் இன்றைக்கு வழங்கி கொண்டிருக்கிறது இன்னைக்கு தமிழ்நாட்டையும் சினிமா டிவி இண்டஸ்ட்ரியும் நாம பெரிச்சு பார்க்க முடியாது அதற்கு ஒரு சிறந்த உதாரணம் இங்கே நிகழ்ச்சி நடந்து கொண்டிருக்கக்கூடிய இந்த அரங்கத்துடைய பெயர் தமிழ் திரையுலகளுடைய மிக மூத்த கலைஞர் திரு என் எஸ் கிருஷ்ணன் அவருடைய பெயர்ல அமைஞ்சிருக்கக்கூடிய அரங்கத்தில் தான் இன்னைக்கு இந்த நிகழ்ச்சியை நாம நடத்திட்டு இருக்கிறோம் உங்கள் அத்தனை பேருக்கும் தெரியும் கலைத்துறை சம்பந்தப்பட்ட எந்த நிகழ்ச்சியிலும் கடந்த மூன்றரை நான்கு வருடங்களாக இந்த நிகழ்ச்சியை நான் கலந்து கொள்வதில்லை ஆனா இந்த நிகழ்ச்சி என்னால தவிர்க்க முடியவில்லை ஏன்னா நிச்சயம் நானும் உங்களிலிருந்து உருவாகி ஒருத்து வந்தவன் தான் நான் இது சொல்ல போனா ரொம்ப நாளுக்கு அப்புறம் ஸ்கூல் கிளாஸ்க்கு வந்த மாதிரி ஒரு ஃபீலிங் இருக்கு அந்த உரிமையோடும் உரிமையோடும் பெருமையோடும் உங்களை எல்லாம் சந்திக்க நான் மறுக்க தந்துட்டு இந்த விருதுகள் சமீபத்தில் அறிவிக்கப்பட்ட உடனே நிறைய விமர்சனங்கள் பதில் பல ஆண்டு காலமாக இந்த விருதுகள் அறிவிக்கப்படாமல் வழங்கப்படாமல் இருந்தது நம்முடைய முதலமைச்சர் அவர்கள் பொறுப்பேற்றவுடன் உடனடியாக இந்த விருதுகள் வழங்கப்படணும்னு அறிவிச்சாரு உடனே இதுக்காக ஓய்வு பெற்ற நீதி திருமதி கே பி கே வாசுகி அவங்க தவிர ஒரு தேர்வு குழுவையும் நம்முடைய முதலமைச்சர் அவர்கள் அறிவிச்சாங்க அந்த குழுவுடைய பரிந்துரைகளின் இந்த விருதுகள் வழங்கப்படுகின்றது எனவே முழுக்க முழுக்க பேஸ்ல தான் இந்த விருதுகள் இன்னைக்கு உங்களுக்கு கிடைச்சிருக்கிறது கலைத்துறையில் இருக்கக்கூடியவங்க அத்தனை பேருக்கும் தெரியும் விருதுன்னு அனௌன்ஸ் பண்ணி கொடுத்தோம்னா ஒரே நேரத்துல எல்லாருக்கும் முழுக்க முடியாது எனவே விருது பெற்றவங்க தமிழ் கலைத்துறைக்கு எவ்வளவு பெருமைகளை தேடி தந்துட்டு இருக்கீங்களோ அதே போல அதே அளவுக்கு மற்றவங்களும் நிச்சயமா நம்முடைய தமிழ்நாட்டுக்கு பெருமைகளை தேடி தந்துட்டு இருக்காங்க அவங்களுக்கான அங்கீகாரமும் நிச்சயமான ஒரே நேரத்துல கண்டிப்பா கிடைக்கும் அப்படின்னு நான் தெரிவித்துக் கொள்கின்றேன் இன்னைக்கு இந்த விருதுகளை வாங்க வந்திருக்கக்கூடியவங்க அத்தனை பேருக்கும் மீண்டும் என்னுடைய பாராட்டுகளையும் வாழ்த்துக்களையும் நான் தெரிவிச்சுக்கிறேன் பேரறிஞர் அண்ணா முத்தமிழக டாக்டர் கலைஞர் இவங்க ரெண்டு பேரும் கலைத்துறையில எவ்வளவோ சாதிச்சிருக்கிறாங்க கலைத்துறையில் ஈடுபட்டவங்க மட்டும் கிடையாது கலைத்துறையில மிகுந்த ஈடுபாடோடு இருந்தவங்க தான் இவங்க ரெண்டு பேரும் தமிழ் சினிமாவுடைய இவங்க ரெண்டு பேரு அது மாதிரி நம்முடைய முதலமைச்சர் அவர்கள் திரைத்துறையிலும் சரி சின்ன துறையிலும் சரி பணியாற்றி இருக்கிறவங்க இன்னைக்கு தமிழ் துறை இலகம் கண்டென்ட் சரி டெக்னிக்கல் வயசாகவும் சரி எல்லா வகையிலும் இன்னைக்கு இந்தியாவுக்கு ஒரு ட்ரெண்ட் செட்டராக நம்முடைய தமிழ் சினிமா துறை கலைத்துறை விளங்கிக் கொண்டிருக்கிறது விருதுகளை வழங்குவதற்கு ஒரே ஒரு காரணம் கொண்டாட வேண்டும் மேலும் மேலும் அவங்களை ஊக்கப்படுத்த வேண்டும் என்கரேஜ் செய்ய வேண்டும் என்ற ஒரே நோக்கத்தோடு தான் இன்றைக்கு இந்த விருதுகள் வழங்கப்படுகின்றது இன்றைக்கு இரண்டாயிரத்தி பதினாறு முதல் இருபத்தி ரெண்டு வரை திரைப்பட விருதுகள் வழங்கப்பட்டு வழங்கப்பட இருக்கின்றது இந்த திரைப்படங்களுடைய தயாரிப்பாளர்கள் இயக்குநர்கள் கலைஞர்கள் டெக்னீஷியன்ஸ் பணியாளர்கள் அனைவருக்கும் எங்களுடைய பாராட்டுக்களை தெரிவித்து சொல்கிறோம் அதே மாதிரி இரண்டாயிரத்தி பதினாலு முதல் இரண்டாயிரத்தி இருபத்தி ரெண்டு வரை சின்ன விருதுகளும் இங்கே வழங்கப்பட இருக்கின்றது சின்ன கலைஞர்கள் பொறுத்த வரைக்கும் நீங்க அத்தனை பேரும் தமிழ்நாட்டில் இருக்கக்கூடிய ஒவ்வொரு குடும்பத்துடைய உறுப்பினர் அப்படின்னு சொன்னா அது மிகையாகாது ஏன்னா தொலைக்காட்சியில டிவிக்களை நீங்க சிரிச்சீங்கன்னா தமிழ்நாட்டில் இருக்கக்கூடிய ஒவ்வொரு வீட்லயும் சிரிப்பு நிச்சயம் வரும் நீங்க அழுதிங்கன்னா மாதிரி தமிழ்நாடு ஒவ்வொரு ஒருத்தர் அழுதுகிட்டு இருப்பாங்க அந்த அளவுக்கு ஒவ்வொரு குடும்பத்தோடையும் அட்டாச்சு நீங்க எனவே உங்களுக்கு கிடைத்திருக்கக்கூடிய இந்த விருது அதுவும் மக்கள் அவங்களுக்கு கிடைச்ச விருதாக நிச்சயம் உங்களை கொண்டாடுவார்கள் அப்படிப்பட்ட சின்னத்திரை கலைஞர்களுக்கும் என்னுடைய பாராட்டுகளை நாங்கள் தெரிவிச்சுக்கிறோம் இது தவிர இன்றைக்கு இரண்டாயிரத்தி பதினைந்து முதல் இருபத்தி ரெண்டு வரையிலான கல்வி ஆண்டிற்கான தமிழ்நாடு அரசு எம்ஜிஆர் திரைப்படம் மற்றும் தொலைக்காட்சி பயிற்சி நிறுவன மாணவர் விருதுகளும் இங்கே கொடுக்கப்பட இருக்கின்றது தமிழ் சினிமாவுக்கான புதுமையான இயக்குநர்களை கலைஞர்களை டெக்னீஷன்ஸை தருகின்ற ஒரு நிறுவனம் அந்த வகையில பிலிம் இன்ஸ்டியூட்ல படிச்சு விருது பெறுகின்ற எதிர்கால நம்பிக்கை நட்சத்திரங்களுக்கும் எங்களுடைய பாராட்டுகள் வணக்கங்கள் திரைத்துறையினுடைய வளர்ச்சிக்கும் திரைக்கலைஞருடைய முன்னேற்றத்திற்கும் நம்முடைய அரசு என்றைக்கும் தண்ணி நிற்கும் குறிப்பா கடந்த ஐந்து வருஷத்துல மட்டும் நம்முடைய அரசு எட்நூத்தி ஐந்து உறுப்பினர்களுக்கு சுமார் நாற்பத்தி ஏழு லட்சம் மதிப்பீட்டுல கல்வி உதவித்தொகை விபத்து காப்பீடு திருமண உதவித்தொகை மகப்பேறு என ஏராளமான நலத்திட்டங்களை கொடுத்திருக்கிறது தமிழ் திரைப்படங்களுக்கு இன்டர்நேஷனல் ரெகுலேஷன் கிடைக்கும் வேர்ல்டு சினிமாஸை தமிழ் ஆடியன்ஸ் கொண்டு வந்து சேர்க்கவும் நம்முடைய அரசு உங்களுக்கு துணையாக இருக்கின்றது கடந்த நான்கு வருடங்களை மட்டும் இன்டர்நேஷனல் பிலிம் பெஸ்டிவல்ஸ் நடத்த சுமார் நான்கு கோடியே பதினைந்து லட்சம் ரூபாயை முதலமைச்சர் அவர்கள் மானியமாக வந்திருக்கிறார்கள் அது மட்டுமல்ல தமிழ் திரையுலகின் மூத்த கலைஞர்களை கௌரவிக்கின்ற வகையில கலைஞர் பெயர்ல கலைஞர் நினைவு கலைத்துறை வித்தகங்கள் விருதும் வருட வருடம் வழங்கப்பட்டு வருகின்றது இப்படி கலை உலகினருக்கு கழக அரசு என்றைக்குமே உற்ற துணையாக இருந்து வருகின்றது இந்த நேரத்தில் ஒரு முக்கியமான விஷயத்தை சொல்லி நினைவு செய்ய விரும்புகின்றேன் இரண்டாயிரத்தி ஒன்பதாம் ஆண்டு கலைமாமணி விருதுகளை வழங்குகின்ற நிகழ்ச்சியில டாக்டர் கலைஞர் அவர்கள் பேசும்பொழுது வாழ்த்து பேசும்போது குறிப்பிட்டு சொன்னார் கலைஞர்கள் ஆகிய உங்களுக்கு எவ்வளவோ விருதுகள் கிடைக்கும் நேஷனல் அவார்ட்ஸ் கிடைக்கும் இன்டர்நேஷனல் அவார்ட்ஸ் நிச்சயமாக கிடைக்கும் ஆனா எந்த விருதும் தாயினுடைய முத்தத்திற்கு ஈடாகாது அது மாதிரிதான் தமிழ்நாடு அரசு கொடுக்கின்ற விருதுகள் இந்த விருதுகள் அனைத்தும் உங்களுடைய தாயுடைய முத்தத்திற்கு சமமானதுன்னு கலைஞர் அவர்கள் வாழ்த்தி பேசுனாங்க அப்படிப்பட்ட விருதுகளை பெற்றுள்ள உங்க அனைவரையும் நாங்கள் மீண்டும் ஒரு முறை வாழ்த்தி இந்த வாய்ப்புக்கு நன்றி கூறி விடைபெறுகின்றேன் நன்றி வணக்கம்